பூந்தமல்லி குமணன்சாவடி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ பெரியாயி அம்மன் ஆலயத்தில் அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள குமணன்சாவடி தந்தை பெரியார் நகரில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ பெரியாயி அம்மன் ஆலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் தர்மகத்தா ஸ்ரீதேவி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பம்பை உடுக்கை முழங்க மூலவரான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் உற்சவ மூர்த்திக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. மேலும் ஆலயத்தில் உள்ள விநாயகர், முருகர், ஸ்ரீ பெரியாயி அம்மன், ஸ்ரீ வாராகி அம்மன், சிவபெருமான் ஆகியோருக்கு சிறப்பு பூஜையுடன் தீப ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் பட்டாடை உடுத்தி ஆபரணங்கள் அணிந்து மல்லி பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல வகையான கனிகள் கும்ப படையல் போடப்பட்டு தீப ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பம்பை உடுக்கை வர்ணிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆலயத்தின் தர்மகத்தா ஸ்ரீதேவி அவர்கள் மருளாடியபடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு அளித்தார். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் ஊஞ்சலை தாளாட்டி வழிபட்டனர். மாதம் தோறும் நடைபெறும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கும்ப படையல் போடப்பட்டு அந்த கும்ப படையல் பிரசாதமானது பக்தர்களுக்கு சகல பிணி தீர்க்கும் மருந்தாக வழங்கப்பட்டு வருகிறது. குழந்தை இல்லாதவர்கள், உடல் நலம் சரி இல்லாதவர்கள் அந்த கும்ப படையல் உணவை வாங்கி சாப்பிட்டால் நிச்சயம் தீர்வு கிடைக்கும் என பலன் பெற்ற பக்தர்கள் கூறுகின்றனர். ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் பலர் கலந்து கொண்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அம்மனின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மாதந்தோறும் நடைபெறும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு கேட்ட வரம் அருளும் ஆதிசக்தியாக விளங்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு செல்கின்றனர். தீராத பிணிகளை தீர்த்து வைக்கும் தெய்வமாகவும் மாறாத வாழ்க்கையை மாற்றியமைக்கும் தெய்வமாகவும் அருள் பாலிக்கிறார் இங்குள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பதே இந்த ஆலயத்தின் சிறப்பு. இங்குள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனால் பலன் பெற்ற ஏராளமானோர் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொள்வதே அதற்கு சாட்சி என பக்தர்கள் கூறுகின்றனர்.
பட்டாபிராமன் பரந்தாமன் என சொல்லக்கூடிய வைகுந்த வாச ஏழு மாலை கல்லல்லவா கோவிந்தா கோவிந்தா. ஏழு மாலை கல்லல்லவா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. முரளிதரன் வாழும் மாலை கோவிந்தா கோவிந்தா. அலமேலு மங்கையோடு கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீராமன் வாழும் மாலை கோவிந்தா கோவிந்தா. அப்படி நான்காவது நாராயணமூர்த்தி வந்த ஐந்தாவது கடவுள்
நாயகியே அம்மா
அம்மா யாரு மாமாயியே கபால மாலை அம்மா கழுத்துனாலே, அம்மா கபால மாலை அம்மா காளியாக உருவெடுத்தா காளியாக, காளியாக உருவெடுத்தா காளியாக. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, காளிக்கு ஆனந்தம் ஆனந்தமே. கோவிந்தா கோவிந்தா ஓ ஆத்தா நீ இல்லை என்ன ஆதரிக்க யாரு இருக்கா? புது சேலை வாங்கி வந்த மொத மொத செய்யணும் மாத்தடுக்கா. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, நான் கண்ட கனவுல கஷ்டப்பட்ட காலத்துல கலகல சிரிச்சேன். கஷ்டப்பட்ட காலத்துல கலகல சிரிச்சேன். கண்டாங்கி சேலையில இவன் கண்ணீரை
வேதக முனியோடு வித்தகர் உன் பெருமை வினவிட பொதாதிகால் வித்துக்குள் வித்தாய் எட்டு திசையில் ஒளியாகி விளங்குகின்ற பெரியங்காலினிய மாதவர்கள் படைசூழ மலையனூர் பதிவளர மகராஜ ராஜேஸ்வரினி மகபோக சுவபோக ராஜ மயானத்தில் நின்று கொலையாய் கொலையிட்டங்கால பரமேஸ்வரிய சரணமா.
ஆடாதே பேய்கள் ஆடுமே, அவன் பேரு சொன்னா அதிநடுவே அம்மன் ஆடுறாள் மலையேனூரா. ஆடாதே பேய்கள் ஆடுமே, அவன் பேரு சொன்னா அதிநடுவே அம்மன் ஆடுறாள்.
யாருமே இல்லாத.
<laughs>